என் அன்பான உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். தேவேந்திரகுல வேளாளர் மக்களுடைய பன்னெடுங்காலமான கோரிக்கையான பட்டியல் வெளியேற்றத்திற்கு வந்து மத்திய அரசு வந்து கோப்பு மனுவை அனுப்பி வச்சிருக்காங்களா, அனுப்பலையா, இல்லை ஏமாத்துறாங்களா, இந்த கேள்விகள் வந்து வலைதளத்தில் வந்து நிறைய வந்து கொண்டிருக்கின்றது. அதற்கு தெரிவிக்கும் விதமாக வந்து மத்திய அரசு அனுப்பி வைத்த அந்த கோப்பு மனுவை வந்து பதினேழாயிரத்தி இருபது பார் நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் அனுப்பி வச்சதை வந்து இப்போ வலைதளங்களில் எல்லாருமே நம்ம பார்த்துருக்குறோம். இந்த தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் வந்து தொண்ணூறு ஆண்டுகளாக இந்த சமூகத்தை வந்து பட்டியலிருந்து நீக்கி மீண்டும் வந்து இருந்தார்களோ, அந்த பிற்பட்ட வகுப்பில் இருந்தார்களோ அதே பட்டியலில் மீண்டும் அதே பட்டியலில் சேர்க்கப்பட வேண்டும் என்பதற்காகத்தான் வந்து மத்திய மாநில அரசுகளை வலியுறுத்தும் விதமாக நம் சமூகத்தில் இந்த மருதநிலத்து மல்லர்குடி மக்களில் பிறந்த தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் அனைவருமே பலவிதமான ஆர்ப்பாட்டங்கள், உண்ணாவிரதங்கள் உண்ணாவிரதங்கள் கல கலந்தாய்வு கருத்தரங்கு கூட்டங்கள், சங்கிலி தொடர்பு பேரணிகள், பொதுக்கூட்டங்கள் என பலவாறு வந்து இந்த சமூகம் வந்து முன்னெடுப்புகளை கையில் எடுத்து போராடி கொண்டு வருகின்றனர். அதே சூழ்நிலையில் வருகின்ற பதினேழு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்றைய தினத்தில் டெல்லி ஜந்தர் மந்தரில் வந்து ஒரு நாள் கவன ஈர்ப்பு உண்ணாவிரதம் வந்து மத்திய மாநில அரசுகளுக்கு தெரிவிக்கும் விதமாக கவனத்தில் கொண்டு சேர்ப்பதற்காகவும் இந்த உண்ணாவிரதமும் வந்து நடைபெறுவதற்கான ஒரு சூழலை வந்து வழிவகுத்து மக்களும் தன்னெழுச்சியாக என் சமூகத்துடைய இனத்தினுடைய விடுதலை பட்டியல் வெளியேற்றத்தை அடைந்தே ஆகப்பட வேண்டும் என்பதற்காக வந்து கட்சிகள்லாம் கடந்து தன்னெழுச்சியாக வந்து மக்கள் வந்து களத்தில் இறங்கி பசியும் பட்டினியுமாக ஒரு நாள் உண்ணாவிரதத்தில் ஈடுபடுவதற்கான ஒரு சூழலையும் வந்து வழிவகுத்துள்ளனர். அதற்கான ஏற்பாடுகளும் துரிதமாக நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த தேவேந்திரகுல வேளாளர் மக்களுடைய வரலாற்று பெருமைகள் வந்து எண்ணற்றவை. பூமிக்கு அடியில் புதைந்திருப்பதெல்லாம் இந்த மருதநிலத்து மல்லர்குடி மக்களுடைய வாழ்வியலும் வரலாறு தான். நீங்க எந்த அகழ்வாராய்ச்சி நீங்க பார்த்துக்கிட்டாலும் சரி, அத்தனையும் இந்த மண்ணிற்குள் புதைந்திருப்பதெல்லாம் உலகளாவிய பார்த்தாலும் இந்த மருதநிலத்து மல்லர்குடி மக்களுடைய வாழ்வியலும் வரலாறும் தான் பேசக்கூடிய நிகழ்வா இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு சமூகம் வந்து இந்த பட்டியலுக்குள் அடைக்கப்பட்டு, தாழ்மைப்படுத்தப்பட்டு, சிறுமைப்படுத்தப்பட்டு, அவமானப்படுத்தப்பட்டு, ஏளனப்படுத்தப்பட்டு உளவியலாக வந்து இந்த சமூகத்தை வந்து சிறுமைப்படுத்திக்கிட்டே இருக்கிறாங்க. அப்போ தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் வந்து தங்களுடைய ஆவணங்களையும் வரலாற்றுகளையும் வந்து மக்கள் சபையிலேயும் மாநிலங்கள் சபையிலேயும் சமர்ப்பித்து அதற்கு வட மாநிலத்தில் உள்ள மக்களுடைய ஆதரவை பெற்றுக்கொண்டு தமிழகத்தில் உள்ள அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அந்த நாடாளுமன்ற உறுப்பினர் திரு நவநீத கிருஷ்ணன் அவர்களும் வந்து துணையாக இருந்தாங்க. அதிமுகவும் வந்து துணையாக இருந்து அதை பரிந்துரை செய்தவும் தேவேந்திரகுல வேளாளர் மக்களை ஏழு உறவின் முறைகளையும் ஒன்றிணைத்து தேவேந்திரகுல வேளாண்ற அரசாணையும் பிறப்பித்து இந்த சமூகத்தினுடைய வரலாறையும் வந்து பாராளுமன்றத்திலே ஒலிக்கச் செய்து அதற்கான செயல்பாடுகளை செய்தார்கள். அதற்கு வந்து அந்த செயல்பாடுகள் செய்வதற்கு கூட தமிழகத்தில் உள்ள திராவிட கட்சிகளில் உள்ள முப்பத்தெட்டு எம்பிகளும் வெளிநடப்பு செய்துட்டு வந்தாங்க. இது எல்லாருமே பார்த்த கண்கூடான பார்த்த விஷயம். அப்போ அந்த பட்டியல் வெளியேற்றத்திற்கும் தேவேந்திரகுல வேளாளர் அரசாணைக்கும் வெளிநடப்பு செய்துட்டு வந்தவர்கள் தான் இந்த திராவிட கட்சியில் உள்ள திமுகவினுடைய செயல்பாடாக இன்றளவும் நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த அரசாணையை வந்து பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியில் உள்ள உறவுகளும் பாரதிய ஜனதாவில் உள்ள நாடாளுமன்ற உறுப்பினர்களும் துணையாக இருந்து குடியரசுத் தலைவர் ஒப்புதலோட தமிழ் புத்தாண்டு பரிசாக வந்து நமக்கு வந்து தேவேந்திரகுல வேளாளர் அரசாணையை வந்து கொடுத்தாங்க. அதற்கு ஒரு மிக்க நன்றியையும் வாழ்த்துக்களையும் தான் தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் வந்து தெரிவிச்சிருக்கிறோம். அதே சூழ்நிலையில தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் இந்த எஸ்சி பட்டியலிருந்து வெளியேறுவதற்கு அவர்கள் விரும்புகின்றார்கள். அதற்காக தமிழக அரசு வந்து அவர்களுடைய கோரிக்கையை நிறைவேற்றுவதற்கு நீங்கள் பரிந்துரை செய்து செயல்படவும் செயல்வடிவம் கொடுக்கப்பட வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த கோப்பு மனுவை அந்த ரோல் நம்பரை அனுப்பி வைக்கிறாங்க, பதினேழாயிரத்தி இருபது பார் நாலு. இந்த கோப்பு மனுவையும் வந்து நம்ம தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்த வண்டலூரில் அமைந்துள்ள தேவேந்திரகுல வேளாளர் சங்க சார்பாகவும் தலைவர் திரு செல்லத்துரை அவர்கள் வந்து மனு கொடுத்தாங்க. தமிழக அரசுக்கு வந்து எங்கள் மக்களை வந்து பட்டியல் வெளியேற்றத்தை நிறைவேற்றுவதற்கான மத்திய அரசு அந்த கோப்பு மனு அனுப்பி வைத்துள்ள பதினேழாயிரத்தி இருபது பார் நாலை நீங்கள் பரிசீலனை செய்யுங்கன்னு சொல்லி அவர்களும் வந்து செயல்படுவோம் கொடுத்து லெட்டரும் அனுப்புனாங்க. அதே போல் தேவேந்திர சேனா அமைப்பு சார்பாக திரு சேகர் ஐஆர்எஸ் அவர்களும் வந்து தேவேந்திரகுல வேளாளர் மக்களை வந்து எஸ்சி பட்டியலிருந்து வெளியேற்றுவதற்கான மத்திய அரசு அனுப்பி வைத்த அந்த கோப்பு மனுவை நீங்கள் கிடப்பில் போட்டிருக்கீங்க, அதை பரிந்துரை செய்து விரைவாக வந்து இந்த மக்களுடைய கோரிக்கை நிறைவேற்று செய்து தரப்பட வேண்டும் என்பதை வந்து தமிழக அரசுக்கு வந்து செக்ரட்டேரியட்டுக்கும் வந்து அனுப்பி வச்சிருக்கிறாங்க, தலைமைச் செயலகத்துக்கும். ஆனால் தலைமைச் செயலகத்துக்கு அனுப்பி வச்சு இது வரைக்கும் வந்து அதற்கான செயல்படுமே கொடுக்கல. ஏன்டா இதை ஏன் நம்ம சொல்கிறேன்டா, மக்கள் வந்து ஒரு சிலர் கேட்குறாங்கல்ல, இந்த மத்திய அரசு வந்து அனுப்பி வச்சிருக்காங்களா அனுப்பி வைக்கலையா அப்படின்றத வந்து நிறைய பேர் வந்து ஏமாற்றுறாங்களா அப்படின்றத ஒரு கேள்வி வைக்கிறாங்க. இந்த கேள்விக்கான விடயம்தான் இது. அப்போ இந்த கோப்பு நம்பர் பதினாலாயிரத்தி இருபது பார் நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு இந்த காலகட்டத்தில் வந்து மத்திய அரசு அனுப்பி வச்சிருக்காங்க தமிழக அரசுக்கு. ஏன் தமிழக அரசு வந்து இது வரைக்கும் கிடப்புல போட்டு வச்சிருக்கிறாங்க? இல்லை நம்ம சமூகத்தை சார்ந்த பிரமுகர்களையோ இல்லை கூட்டமைப்பு சங்கங்களையோ இல்லை கட்சியை நடத்த நடத்துகின்ற தலைமைகளையோ கூப்பிட்டு இது வரைக்கும் தமிழக அரசு எந்த ஒரு செயல்பாடையாச்சும் ஒரு துரும்பையாச்சும் கிள்ளி போட்டிருக்கான்னு பார்த்தா அது கிடையாது, எதுவுமே செய்யலை. அப்போ இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலும் வரப்போகின்றது. அப்போ இருந்த இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலுக்குள்ள தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் நம்ம வந்து கையில் எடுக்கப்பட வேண்டிய விஷயம் என்னன்னா, இந்த தேர்தலுக்குள்ள நமக்கு பட்டியல் வெளியேற்றத்திற்கான செயல்பாடுகளும் ஆக்கங்களும் வந்து தூர்ஜிதப்படுத்தணும். அப்போ நம்ம மக்கள் அதற்கான சூழலையும் கையில் எடுக்கணும். அப்போ நம்ம மக்களை வந்து ஏமாற்றிக்கிட்டே இருக்கிறாங்க. தேவேந்திரகுல வேளாளர் அரசாணையும் பட்டியல் வெளியேற்றத்திற்கும் வந்து அதற்கு அந்த கோரிக்கை வச்சு அதை நிறைவேற்றும் பொழுதும் வெளிநடப்பு செய்துட்டு வந்துட்டாங்க. முப்பத்தெட்டு பாராளுமன்ற உறுப்பினர்களும் வெளிநடப்பு செஞ்சுட்டு வந்தாங்க. அப்போ அவர்களுக்கு அந்த எண்ணம் வந்து இன்னும் வந்து நம்மளை வச்சுக்கிட்டு இலவசமாக குதிரை சவாரி செய்யணுன்ற எண்ணம் தான் இருக்குது. அனுப்பி அனுப்பி வைத்துள்ள அந்த கோப்பு மனுவையை வந்து இன்னும் பரிந்துரை செய்யாமல் இருக்கிறாங்க. சென்ற தேர்தல்களும் முடிஞ்சிருச்சு, இப்போ நாடாளுமன்ற தேர்தலும் முடிஞ்சிருச்சு, இன்னும் அடுத்து இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலும் வரப்போகிறது. அப்போ இதுலேயும் நம்மளை ஏமாற்றி நம்மளுடைய வாக்குகளை பெறுவதற்கான சூழலை மட்டும்தான் இந்த திராவிட கட்சியான திமுக அரசு வந்து செய்து கொண்டிருக்காங்களா என்ற கேள்வி வந்து தேவேந்திர குல வேளாளர் மக்களிடத்துல இப்ப நீர் பூத்த நெருப்பு போல எரிந்து கொண்டிருக்கின்றது. அப்ப இதற்கான செயல்படுவத்தையே துரித துரிதப்படுத்தி அதற்கான செயல்பாடுகளை ஒவ்வொரு கிராமந்தோறும் தேவேந்திர குல வேளாளர் மக்களுடைய கோரிக்கை பற்றி பேசாத கட்சிகளுக்கு அனுமதி இல்லை அப்படின்றதை வந்து பதாகைகளும் நோட்டீஸுகள் அடித்து ஒட்டப்படுகின்ற ஒரு சூழலையும் வந்து நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அப்ப இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்குள்ள தேவேந்திர குல வேளாளர் மக்கள் அனைவருமே பட்டியல் வெளியேற்றத்திற்கான ஒரு முகாந்தரத்தை வெளிப்படைத்தன்மையாக அறிவிக்கவில்லை, கொடுக்கப்படவில்லை என்றால் அவர்களுக்கு வாக்களிக்க முடியாத ஒரு சூழலை வந்து நம்ம கையில் எடுக்கணும். கையில் எடுத்தா தான் அதற்கான செயல்பாடுகள் வந்து துரிதப்படுத்த முடியும், அதை எடுக்கிறதுக்கான சூழல் வரும். இப்போ டெல்லி ஜந்தர் மந்தரில் இவ்வளவு பேர் வந்து பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் போய் இந்த உண்ணாவிரத்தில் இருக்க போறாங்க. அது எதற்காக? தமிழக அரசுக்கு அனுப்பி வைத்துள்ள அந்த கோப்பு மனு பதினேழாயிரத்தி இருபது பார் நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அனுப்பி வைத்தாங்க. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆச்சு. அப்ப இது வரைக்கும் இந்த திமுக அரசு, இந்த திராவிட கழகத்தினுடைய ஆட்சிகள் வந்து என்ன செய்து கொண்டிருக்கின்றது? அப்ப தேவேந்திர குல வேளாளர் மக்களை வந்து ஏமாற்று வேலை செய்து கொண்டிருக்காங்க. அதனாலதான் இங்கே தமிழகத்திலிருந்து டெல்லியில் போய் இந்த உண்ணாவிரதத்திற்கான டெல்லி ஜந்தர் மந்தரில் வந்து ஒரு நாள் அடையாள உண்ணாவிரத போராட்டத்திலையும் அந்த கவன ஈர்ப்பு அந்த உண்ணாவிரதத்திலையும் வந்து ஈடுபடுறாங்க. இது மத்திய மாநில அரசுகளுக்கு அழுத்தம் கொடுக்கும் விதம், ஒரு தெரிவிக்கும் கவனத்தை ஈர்க்கும் விதமாகவும், தமிழகத்திலிருந்து பசியும் பட்டினியோட போய் அங்கே உண்ணாவிரத டெல்லி ஜந்தர் மந்தரத்தில் ஈடுபடுறாங்க. தமிழக அரசு ஏன் அந்த கோப்பு மனுவை பரிந்துரை செய்யவில்லை? இங்கே விரைவாக பரிந்துரை செய்யப்பட வேண்டும், மத்திய அரசு அதற்கான அழுத்தத்தையும் நீங்க கொடுக்கப்பட வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த உண்ணாவிரத்தில் வந்து தன்னெழுச்சியாக மக்கள் வந்து இந்த கலந்து கொள்வதற்கான ஒரு சூழலையும் அந்த உண்ணாவிரத்தில் பங்கெடுப்பதற்கான ஒரு சூழலையும் வழிவகுத்து வருகின்ற பதினேழு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல வந்து அங்கு நடைபெறுது. அப்போ தேவேந்திரகுல வேளாளர் மக்களை வந்து இலவசமாக வாக்கு வங்கியாக பயன்படுத்த விடக்கூடாது என்பதை வந்து கருத்தில் கொண்டு இதனை தொடர்ந்து தமிழகத்தில் இருக்கிற தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் அனைவருமே துரிதமாக இந்த பட்டியல் வெளியேற்றத்திற்கான நடவடிக்கைகளை வீரியப்படுத்துவதற்கான செயல்பாடுகளை அனைத்து சங்கங்களும் கட்சிகளும் அமைப்புகளும் இதற்கான முகாந்தரத்துகளை ஏற்படுத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்குள் இந்த பட்டியல் வெளியேற்றத்தை நிறைவேற்றி கொடுக்கப்பட வேண்டும். தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது காலகட்டத்தில் பிற்படுத்தப்பட்ட வகுப்பில் இருந்ததற்கான அந்த வாழ்ந்ததற்கான சான்றுகளும் ஆவணங்களும் அனைத்துமே இருக்கிறது. ஆறு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுக்கு அப்புறம் தான் பின்பு தான் வந்து இந்த பட்டியலுக்குள்ள நீதி கட்சி துணையோட இந்த திராவிட கட்சி வந்து செயல்படுவோம் கொடுத்து நம்மளை வந்து உளவியலாக சிறுமைப்படுத்தி இந்த சமூகத்தை ஏளனப்படுத்தி வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். பதினெட்டு சதவீத இடஒதுக்கீடுலையும் மூணு சதவீத தனி இடஒதுக்கீடு கொடுத்து அந்த பதினஞ்சு சதவீதத்திலையும் அவர்களுக்கு முன்னுரிமை கொடுத்தும் இந்த சமூகத்தை நிராயுத பாணியாக்கி காயடித்து வைத்து வைத்திருக்கிறாங்க. ஒரு வேலை வாய்ப்புகளுக்கு போக முடியல, அரசு அதிகாரிகளாக போக முடியல. அந்த சூழ்நிலையில தான் திட்டமிட்டு தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை வந்து அரசு வேலை வாய்ப்புகளுக்குள்ளேயும் செல்ல முடியாத அளவுக்கு அனைத்து அரசு துறைகளிலையும் வந்து இந்த மாதிரி செயல்பாடுகள்லாம், கல்வி, வேலை வாய்ப்பு அனைத்திலையுமே உயர் பதவிகள் இது போக முடியாத ஒரு சூழ்நிலையை வைத்திருக்கிறார்கள். அப்ப இதற்கான ஒரு முகாந்தரம் பட்டியல் வெளியேற்றம். ஐயா ஆம்பூரை சேர்ந்த ஐயா அவர்கள் வந்து சீனிவாசன் பிள்ளை அவர்கள் கூட தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தைச் சேர்ந்த ஆம்பூரை சேர்ந்த சீனிவாசன் பிள்ளை அவர்கள் கூட அந்த காலகட்டத்தில் வந்து எதிர்ப்பு தெரிவித்து இந்த சமூகத்தை வந்து தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தை வந்து நீங்க பட்டியலுக்குள்ள சேர்க்கக்கூடாது என்பதற்காக வந்து அவ்வளோ வந்து போராடியுமே வந்து அவர்கள் திட்டமிட்டு தான் இணைச்சிருக்கிறாங்க. அப்போ வந்து நம்ம வந்து இருந்த கோரிக்கையை தான் கேட்கிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத் முப்பது காலகட்டத்திலையும் ஆறு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தாறு காலகட்ட பின்பு தான் வந்து இணைக்கிறாங்க. அப்போ முன்பு இருந்தது பிற்படுத்தப்பட்ட வகுப்புல இருந்ததற்கான நாங்கள் இருந்த பட்டியலை தான் வந்து மீண்டும் கேட்கின்றோம். எங்களை அதில் மீண்டும் இணைத்திட வேண்டும். தவறுதலாக நடந்த பிழையை திருத்தி மீண்டும் வந்து எங்களை அந்த பட்டியலில் மீண்டும் வந்து அந்த வகுப்பில் சேர்த்து விடப்பட வேண்டும் என்பதை தான் இருந்த பட்டியலை தான் வந்து தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் கேட்கின்றோம் என்பதையும் வந்து ஒவ்வொரு பகுதியில் இருக்கிற தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் அனைவருமே இதற்கான முகாந்தரத்தை வீரியப்படுத்தி வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலுக்குள் அனைவருமே ஒரு கையில் எடுத்து இந்த தமிழக அரசுக்கு அழுத்தம் கொடுத்தால்தான் இந்த பட்டியல் என் தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்துடைய இனத்தினுடைய விடுதலையாக கருதப்படுகின்ற இந்த பட்டியல் வெளியேற்றத்தை வென்றெடுக்க முடியும். உறவுகளை, அதற்கான செயல்பாடுகளை நாம் துரிதப்படுத்துவோம். நம் சமூகத்தை ஏமாத்தி குதிரை சவாரி செய்வதற்கு இனியும் தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் ஏமாளியாக இருந்துவிடக் கூடாது என்பதை இந்த மருதநிலத்து மல்லர்குடி மக்களில் பிறந்த ஒருவனாக இதை பதிவிடப்படுகின்றது. சண்முகமல்லர்.